Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம வீட்டின் வாசலுக்கு நேர் எதிரில் இதெல்லாம் கண்டிப்பாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கோம். பார்த்து பார்த்து நம்ம வந்து ஒரு வீடு வந்து சொந்த வீடு அப்படின்றது எல்லோருக்கும் ஒரு கனவு. அப்படிப்பட்ட வீட்டை நம்ம கட்டும் பொழுது சில விஷயங்களை நம்ம வந்து நன்றாக பார்த்து நம்ம வந்து செய்ய வேண்டும். அதுவும் ஒரு வீட்டில் அந்த தலைவாசல், ராஜ வாசல் அப்படின்னு சொல்லக்கூடிய தலைவாசலுக்கு எதிரில் இந்த விஷயங்கள்லாம் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். அதை பற்றி பார்ப்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லோருக்குமே பொதுவான ஒரு கனவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சொந்த வீடு. சின்னதாக இருந்தாலும் நமக்குன்னு சொந்தமாக ஒரு வீடு வேணும் அப்படின்னு பார்த்து பார்த்து இடம் வாங்கி பார்த்து பார்த்து அந்த வீட்டை வந்து நம்ம கட்டுவோம். அந்த வீடு கட்டும் பொழுது ஒரு சிலர் வந்து செய்யும் அந்த சின்ன சின்ன தவறுகளால் அவர்களுக்கு வந்து பிரச்சனை, அந்த சொந்த வீட்டில் போய் குடியேறும் பொழுது நிறைய பிரச்சனைகளை வந்து சந்திப்பார்கள். அதற்கெல்லாம் வந்து இந்த மாதிரியான விஷயங்களை அவர்கள் வந்து கவனத்தில் எடுத்துக்கொள்ளாததும் ஒரு காரணமாக இருக்கலாம். அந்த மாதிரி நம்ம வீடு கட்டும் பொழுது நம்ம தலைவாசலுக்கு எதிரில் வந்து கண்டிப்பாக சில விஷயங்கள் வந்து இருக்கக்கூடாது. நான் சொல்கிறது வீட்டுக்கு எதிரில் கிடையாது, நம்ம தலைவாசல் அந்த மெயின் டோர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கதவுக்கு எதிரில் வந்து இந்த விஷயங்கள்லாம் இல்லாமல் நீங்கள் வந்து பார்த்து கொள்ளுங்கள். இப்போது அது என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல நம்ம வீட்டின் எதிரில் பார்த்திங்கன்னா அந்த கோயில் கோபுரமோ அல்லது அந்த மூலவர் சன்னதி நம்ம அந்த தலைவாசலுக்கு எதிரில் இல்லாமல் பார்த்து கொள்வது ஒரு சிறந்த பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். அதே போல் அந்த வீட்டின் வாசலுக்கு நேர் எதிரில் சந்து வந்து தெரியக்கூடாது. ஒரு சின்னதாக ஏதாவது சந்து மாதிரி நம்ம வீட்டு அந்த நிலைவாசலுக்கு எதிரில் வந்து இருக்கக்கூடாது. அதே போல் வீதி, அந்த தெரு முனை அப்படின்னு சொல்லுவோம், அந்த முட்டுச்சந்து அப்படின்னு கூட சொல்லுவோம், அந்த மாதிரி எதற்க சவறு மாதிரி இருக்கக்கூடாது. மேலும் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு எதிரில் அந்த கிணறு, குளங்கள் அந்த மாதிரி அந்த நிலைவாசலுக்கு எதிரில் கிணறு வந்து இருக்கக்கூடாது. அந்த தண்ணீர் தொட்டிகள் இந்த மாதிரி எதுவுமே வந்து வீட்டுக்கு நிலைவாசலுக்கு எதிரில் வந்து இருக்கவே கூடாது. மேலும் பார்த்திங்கன்னா வாசலுக்கு எதிரில் அந்த காரியங்கள் செய்யும் அந்த சிலர் சொல்லுவாங்க இடுகாடுக்கு அருகில் வந்து வீடு இருக்கக்கூடாது அப்படின்னு, அந்த மாதிரி இடம் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். மேலும் வீட்டு தலைவாசலுக்கு எதிரில் குப்பை தொட்டி வந்து கண்டிப்பாக இருக்கக்கூடாது. அது நம்ம யூஸ் பண்ணுறதாக இருந்தாலும் சரி சரி அல்லது இந்த கார்பரேஷன்லாம் தெருவில் வச்சுருப்பாங்க, அந்த மாதிரியான அந்த குப்பை தொட்டிகள் நம் தலைவாசலுக்கு எதிரில் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் நமது வீட்டிற்கு எதிரில் அந்த மரங்கள், அந்த அடர்த்தியான பெரிய மரங்கள் வந்து தலைவாசலுக்கு எதிரில் வந்து வைக்கவே கூடாது. கதவை திறந்தவொடனே சிலர்லாம் பார்த்திங்கன்னா தென்னை மரம் அந்த மாதிரி பெரிய பெரிய மரங்கள், பலா மரம் இதெல்லாம் வந்து வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி மரங்களை வந்து நம்ம அந்த வீட்டு தலைவாசலுக்கு எதிரில் வந்து இருக்காமல் பார்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது.
எதிரில் இந்த பள்ளம் மாதிரிலாம் சிலர் வந்து தோண்டி அதை வந்து வச்சுருப்பாங்க மூடாமல். அந்த மாதிரிலாம் தயவுசெய்து வீட்டுக்கு எதிரக்க குழியோ பள்ளமோ இல்லாமல் வந்து பார்த்து கொள்ளுங்கள். மேலும் நம்ம வீட்டுக்கு எதிரில் இந்த சலூன் கடை, முடி திருத்தும் அந்த இடம் வந்து இருக்கக்கூடாது. அதே போல் பார்த்திங்கன்னா நம்ம வாசலுக்கு எதிரில் அந்த இறைச்சி, அந்த உயிர்களை பலியிடும் இடம், அந்த இறைச்சி கடை இல்லாமல் பார்த்து கொள்வது நல்லது. ஏன்னா தினமும் அதிகாலையிலேயே அவர்கள் வந்து அந்த உயிர்களை பலியிட்டு இரத்த பலி கொடுப்பு கொடுப்பது வந்து நம்ம தலைவாசலுக்கு எதிரில் வந்து இல்லாமல் பார்த்து கொள்வதும் மிக மிக ஒரு நல்ல பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். இந்த மாதிரிலாம் முக்கியமான விஷயங்களை உங்கள் வீட்டு தலைவாசலுக்கு எதிரில் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். நிச்சயமாக நீங்கள் இருக்கின்ற வீட்டில் எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் எல்லாமே வந்து நல்ல விதமாக நடக்கும். இதை வந்து நீங்கள் கவனத்தில் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும். வீடு கட்டுபவர்களும் சரி, இப்போது இருக்கின்ற வீட்டுக்கு எதிரில் இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தாலும் சரி, அதை வந்து மாற்றி அமைத்து கொள்ளுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு வந்து அந்த மாற்றம் வந்து தெரியும். இனி இப்போது இருக்கிற பிரச்சனைக்கும் அந்த மாதிரி இல்லாமல் இருக்கும் பொழுது அந்த பிரச்சனைகள் குறைய ஒரு வாய்ப்பு வந்து இருக்கின்றது. இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.